வணக்கம். தேசிய குற்ற விசாரணை கழகத்தின் எட்டாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. புதுக்கோட்டையில் உள்ள ஏஎன்எஸ் பிரைட் ஹோட்டலில் வெகு விமர்சையாக நடைபெற்ற இந்த விழா பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை முதலே அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் நிர்வாகிகள் ஆர்வத்துடன் வரத் தொடங்கினர். அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்த இந்த விழா வெகு விமர்சையாக அருமையாக நடைபெற்றது. இந்த அமைப்பின் நிறுவனர் திரு அமிர்தலிங்கம், திரு வேல்முருகன், திரு முருகன் மற்றும் மாநில தலைவர் திரு எஸ் வி மகேந்திரா செந்தில் வாண்டையார், மாநில துணைச் செயலாளர் திரு அழகுராஜன் மற்றும் மாநில மண்டல நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மற்றும் புதிதாக பொறுப்பேற்று அனைத்து உறுப்பினர்களும் அடையாள அட்டையும் வழங்கப்பட்டது. அமைப்பு சார்பாக கலந்துரையாடலும் சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையும் ஏற்று அனைவரும் ஒன்றாக மதிய விருந்து உண்டு அனைவரும் மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மாவட்டம் மற்றும் சென்னை மற்றும் ஆகிய மாவட்டங்களின் வாயிலாக அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டு இந்நிகழ்ச்சியை மேலும் சிறப்பித்தனர். இதுபோன்ற நிகழ்ச்சியை ஒவ்வொரு வருடமும் அமைத்து அனைத்து நிர்வாகிகளையும் உற்சாகமடைய செய்யுமாறு அனைத்து நிர்வாகிகளும் கேட்டுக்கொண்டனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.